கூட்டாளிகளை காட்டி கொடுத்து விடக் கூடாது என்ற காரணத்தினால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை இப்படி போன்ற வீரர்களை வளர்த்திய நாடு நம்முடைய பாரத நாடு. இது மாதிரி வரலாற்று கதையில நம்ம குழந்தைகளுக்கு சொல்றோம். விஜயை பத்தியும் அஜித்தை பத்தியும் கமலை பத்தியும் சொன்னா கமல் நாலாவதா மூணாவதா நாலு ஒரு பொண்டாட்டி கட்டிட்டா நாலு வெப்பாட்டி வச்சுட்டா, இதுதான் குழந்தைகளுக்கு அந்த எண்ணம் வரும். நல்ல தேசபக்தர்களை பத்தி குழந்தைகளுக்கு சொல்லித் கொடுங்க. ஆன்மீகத்தை பத்தி, ஆழ்வார்களை பத்தி, நாயன்மார்களை பற்றி. பெண்களுக்காக ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். பெண்களும் நம்ம நாட்டில் சளைச்சவங்க கிடையாது. வேலு நாச்சியாரிலிருந்து குயிலியிலிருந்து வெள்ளையம்மாள் வரைக்கும் நிறைய இருந்தாங்க. ஆன்மீகத்தை பாதுகாப்பது ஸ்ரீரங்கத்தை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு ஸ்ரீரங்கனை போய் நம்ம தைரியமா வணங்குறோம்னு சொன்னா அதற்கு காரணம் ஆயிரக்கணக்கான பேர் முகலாய படையெடுப்பிலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஸ்ரீரங்கத்தை பாதுகாப்பதற்காக செத்திருக்காங்க நம்ம நாட்டில் இளைஞர்கள். அப்போ ஒரு சுல்தான் வர்றான் படையெடுத்து, அவன் வந்துட்டான்னு சொன்னா ஸ்ரீரங்கத்தை ரங்கநாதன் உடைச்சு எடுத்துருவான், கோயிலை இடிச்சிருவான். அங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டு போராடுறாங்க. ஆனா அந்த சுல்தானை என்ன பண்றான்னு சொன்னா, வெள்ளையம்மாள் என்று சொல்லி ஒரு பெண்மணி, அந்த கோயிலுடைய நடனமாடக்கூடிய பெண்மணி, தேவதாசிகள் என்று சொல்வார்கள். தேவனுக்காக பணி செய்யக்கூடிய தேவதாசிகள். வந்து தவறா இன்னைக்கு சித்தரிக்கிறாங்க. அந்த வார்த்தையை தவறான வார்த்தையை இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேவனுடைய தாசிகள், தாசின்னு சொன்னா பணியாளர்கள், தேவனுக்காக கடவுளுக்காகவே பணி செய்யக்கூடிய பெண்கள் அவங்க. அந்த பெண் என்ன பண்றாங்க என்ன, வெள்ளையம்மாள் அந்த சுல்தானை போய் பார்த்து பேசி நடனமாடி அவனை மயக்கி, இது என்னையா அற்புதம் இங்க ரங்கநாதர், இதை விட அற்புதத்தை கட்டுற வாடான்னு சொல்லி அவனை மேல அந்த கோபுரத்துக்கு மேல கூப்பிட்டு போய் அங்க தெரியுதுவாருன்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சி கீழே விழுந்து அவனை கொன்னுறான் அந்த வெள்ளையம்மாள். அந்த வெள்ளையம்மாள் அவங்க உயிர் நீத்துக் கொள்கின்றார். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல போனீங்கன்னா ஒரு கோபுரத்துல மட்டும் வெள்ளை அடிச்ச கோபுரம் இருக்கு. அது வெள்ளையம்மாள் நினைவா இருக்கக்கூடிய வெள்ளையம்மாள் கோபுரம் அது. இது எத்தனை நம்ம குழந்தைகளுக்கு இந்த வரலாறு தெரியும்? காரணம், நாம் படிக்கக்கூடிய கல்வி முறை மெக்காலின் கல்வி முறை, வெள்ளக்காரன் விட்டுட்டு போன அந்த எச்ச கல்வி முறை தான் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம். இதை மாற்றம் கொண்டு வரலாம்னு சொன்னா இங்க இருக்கிறவன் மும்மொழி கொள்கை ஆகாது, அதாகாது, இதாகாதுன்னு சொல்லி நம்ம குழந்தைகளை படிக்கவே விடமாட்டான். ஆனா அவங்க குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியில கவிதை எழுதி கனிமொழி அவார்டு வாங்கும், இந்தியில கவிதை எழுதுவாங்க கனிமொழி. ஆனா இங்க இருக்கிற ராமசாமி குப்புசாமி பிள்ளைங்க இந்தி படிக்கக்கூடாதும்பா. நீங்க மனசாட்சி படி தொட்டு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய நம்மள இந்தி படிக்காதுன்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதி, எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அவன் வீட்டு குழந்தை எந்த ஸ்கூல்ல படிக்குது? அவன் வீட்டு குழந்தை கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்குதா? அவன் குழந்தை ஹிந்தி படிக்குது, ஃபாரின் போகுது, மினிஸ்டர் ஆகிறான், எம்பி ஆகிறான், பாராளுமன்றத்துக்கு போறான். ஆனா இங்க இருக்கிற சாதாரண ராமசாமி குப்புசாமி குழந்தைய ஹிந்தி படிக்க கூடாது, நம்மளை படிக்க கூடாதுங்கிறான். விருப்பப்படுறதை படிச்சுட்டு போகட்டுமே. ஆனா அதே நேரத்திலே தாய்மொழி என்பது முக்கியம் நமக்கு. இன்னைக்கு தாய்மொழியில எத்தனை பேருக்கு படிக்கிறான்? ஒரு ஸ்கூல் நம்ம குழந்தைய இவளே தமிழ் தமிழ் எல்லாம் சொல்றாங்க. தாய்மொழியில எத்தனை பேர் படிச்சிருக்கோம்? தாய்மொழியை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த மம்மி டாடி, இன்னைக்கு அந்த மம்மி டாடியும் கூட போயிடுச்சு, அதுவும் கூட ஸ்டார்ட் ஆச்சு. மம் டா இந்த நாய் உழைக்கும் பாருங்க வீட்டுல. இதுதான் இன்னைக்கு கலாச்சார சீரழிவு.
அஹ்? அம்மா அழகான தமிழ் இருக்கு, அம்மான்னு இருக்கு, அப்பான்னு இருக்கு. இதை நம்ம வீட்டிலேயாவது நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் தான் ஒழுக்கத்தை சொல்லித் தர்றது. அதே போல இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும், மரங்களை பாதுகாக்கணும், குளங்களை பாதுகாக்கணும். நாட்டிலே இருக்கக்கூடிய அத்துணை குளங்களும் ஏன்னு கேட்டா விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய வேலை தீண்டாமை ஒழிக்க வேண்டும். அரிஜனனும் அந்தணனும் அந்தணன் தம்பியாக ஓரிடத்திலே இருக்கணும். அதுக்கு தான் எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி.